Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். தளபதி 69ஓட அப்டேட் வந்து இன்னைக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்களே, அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கேவிஎன் ப்ரொடக்ஷன் தான், KVN அப்படிங்கிற ப்ரொடக்ஷன் தான் வந்து இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க அப்படின்ற படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வந்து நாளைக்கு ஈவினிங், அதாவது செப்டம்பர் 14 நாளைக்கு ஈவினிங் 5 மணிக்கு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கப்பா. அனௌன்ஸ்மெண்ட்னா என்ன இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் 69 வந்து டைரக்ட் பண்ண போறது வந்து ஹெச் வினோத் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ண போறாங்க. அதுதான் அனௌன்ஸ்மெண்டா இருக்க போகுது. அதை தாண்டி சில விஷயங்கள் வந்து அப்டேட்டா கிடைச்சிருக்கு. இந்த படத்துல வந்து யாரெல்லாம் நடிக்கிறாங்க, காஸ்ட் அண்ட் க்ரூ அப்படிங்கிற மாதிரி வந்து சில அப்டேட்லாம் கொண்டு வந்திருக்கேன். அது இந்த வீடியோல பார்த்தோம்னாப்பா. படத்துல வந்து மெயின் டெக்னீஷியன்ஸா யார் ஒர்க் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அனிருத் வந்து இந்த படத்துக்கு மியூசிக் பண்றாரு. பிரதீப் இ ராகவ் லவ் டுடே போன்ற படங்களுக்கு எடிட்டரா இருந்த எடிட்டர் தான் வந்து இந்த படத்துக்கும் எடிட்டர் அப்படிங்கிற மாதிரியும், சத்யன் சூரியன் வந்து கேமரா பண்றாரு, ஹெச் வினோத் டைரக்ட் பண்றாரு அப்படின்ட்டு இருக்க. படத்துல வந்து ஃபீமேல் லீடா வந்து பூஜா ஹெக்டே பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கிடைச்சிருக்கு. அதை தாண்டி வந்து கங்குவா படத்துல வந்து நமக்கு ரொம்ப ஃபெமிலியர் ஆயிட்டாரு பாபி டியோல். அவரு இந்த படத்துல வந்து ஒரு மெயின் ஆன்டகனிஸ்டா பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. இதெல்லாம் தான் வந்து இப்போதைக்கு கிடைச்ச அப்டேட்ஸ். ஸோ நாளைக்கு அதை அனௌன்ஸ் பண்றாங்களா இல்ல வெறும் வந்து Thalapathy 69 directed by H Vinoth, Anirudh music அப்படிங்கிற மொத்தம் அனௌன்ஸ் பண்றாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்க தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும்.